ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகடைகள் கணக்கு தான். இது குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாபிக். இதில் வந்து ஆல்ரெடி 2 வீடியோ பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு செம், இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முகமதிப்புகளின் கூடுதல் 10ஐ விட அதிகமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ரைட்டு, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டு பகடைகள் சொல்லியிருக்காங்க. இரண்டு பகடைகள்னாவே நீங்கள் அவங்க என்ன கொஷின் கேட்டாலும் ஓகே, மொத்த வாய்ப்பு வந்து கீழே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மொத்த வாய்ப்பை கீழே போட்டுக்கோங்க. மொத்த வாய்ப்பு என்ன வருது? ஒரு பகடை உருட்டுனா 6 வாய்ப்பு, இன்னொரு பகடையை உருட்டுனா 6 வாய்ப்பு. 6 × 6 36. அப்போ மொத்த வாய்ப்பை கீழே போட்டுக்கலாம், 36. 6 6 36. நெக்ஸ்ட்டு அவங்க என்ன கேட்குறாங்களோ அது ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த வாய்ப்புகளை மேலே போடணும். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்க? 10ஐ விட அதிகமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. 10ஐ விட அதிகமானால் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு பகடையும் அட் அ டைமில் ஒரே டைமில் உருட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு 6 சைடு இருக்குது, இதில் இந்த ஒரு பகடையில் 6 சைடு இருக்குது. மேக்ஸிமமே இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் 6 இதில் 6 ரெண்டுத்தையும் கூட்டினா 12 தான் வரும். அப்போது மேக்ஸிமமே இது 10ஐ விட அதிகமானால் ஒன்று 11ஆக இருக்கணும், இல்லைனா 12ஆக இருக்கணும். அதுக்கு மிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு பகடையிலையும் மேக்ஸிமம் சைடு வந்து பார்த்திங்கன்னா 6 தான். 6 + 6 12 வாய்ப்பு, 12 தான் இருக்கணும். அதை விட அதிகமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போது நமக்கு 11ஆக இருக்கணும், இல்லைனா 12ஆக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கான நிகழ்தகவு தான் கேட்குறாங்க. ஸோ 10ஐ விட அதிகமாக இப்போ ரெண்டு பகடை உருட்டுறாங்க. இது ஒரு பகடை, இது ரெண்டாவது பகடைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டாவது பகடையில் அதிகமான வாய்ப்பை எடுத்துக்கோங்க, அதிகமான நம்பரை எடுத்துக்கோங்க. மொதல் வாய்ப்பில் அதை விட கம்மியாக எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 11 வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அதிகமானதுன்னா நம்ம இதில் 6 எடுத்துக்கலாம் ரெண்டாவது பகடையில். முதல் பகடையில் வந்து பார்த்திங்கன்னா 5 எடுத்துக்கலாம். ஏன்னா 5 + 6 11. ஓகேங்களா? இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டா நம்ம ஈஸி. இதுதான் ஃபஸ்ட்டு வாய்ப்பு, 11 கிடைக்கிறதுக்கான முதல் சான்ஸு. நெக்ஸ்ட் வந்து அடுத்து என்ன பண்ணுறீங்க, இங்கே ஃபஸ்ட்டு பகடையிலேருந்து ஒரு நம்பரை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, செகண்ட் பகடையில் ஒரு நம்பரை டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து அடுத்த சான்ஸு. இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வரும்? 5 + 1 6, 6 - 1 5. ஓகேங்களா? இப்போது நமக்கு அவ்வளோதான். இது 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரெண்டே ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இதனுடைய முக்கியமான ஷார்ட்கட்டே. என்னென்னா ரெண்டு பகடையும் உருட்டும் பொழுது நமக்கு 10ஐ விட அதிகமாக இருக்கணும். 10ஐ விட அதிகமாக நமக்கு 11, 12 இந்த ரெண்டு நம்பர் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. அதனால ரெண்டு பகடையை உருட்டும் போது ஃபஸ்ட்டு 11 விழுறதுக்கான வாய்ப்புகளை கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பகடையில் மொதல் பகடை ரெண்டாவது பகடை, ரெண்டாவது பகடையில் பெரிய நம்பராக எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் பெரிய நம்பர் எது? 6. முத பகடையில் அதை விட சின்ன நம்பராக எடுத்துக்கோங்க. சின்ன நம்பர் வந்து ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 11 கிடைக்கிற மாதிரியான நம்பர் எடுத்துக்கோங்க. அப்போ 5 + 6 11. அடுத்து என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இருக்கிற பகடையில் இன்க்ரீஸ் பண்ணணும் ஒரு நம்பர். அடுத்து இதில் வந்து டிக்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணி எழுதுனா என்ன? 6. இங்கே டிக்ரீஸ் பண்ணி எழுதுனா 5. அப்போ அடுத்த வாய்ப்பு 6 + 5 11. அவ்வளோதான். இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கிடச்சிருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு 5 இருக்குது, இங்கே 6 வந்தாச்சு, இங்கே 6 இருக்குது, இங்கே 5 வந்தாச்சு. அப்போ 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 12 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. 12 கிடைப்பதற்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் சைடு வந்து 6 தானே சொன்னோம். அப்போ 6 + 6 12. இதுக்கு மேலே வாய்ப்பு கிடையாது. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 6. அப்போ மொத்தமாக அவங்க சொன்ன 10ஐ விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு எத்தனை இருக்குது? 1, 2, 3. அப்போ அவங்க கேட்ட வாய்ப்புகளை மேலே எழுதிக்கோங்க. மொத்த வாய்ப்பை கீழே எழுதியாச்சு, அவங்க கேட்ட வாய்ப்பை மேலே எழுதியாச்சு. ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 1 3 2 3 6. அப்போ 12, 1/12ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முக மதிப்புகளின் கூடுதல் 13ஐ விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு. 13ஐ விட குறைவாக இரண்டு பகடைகள் கொடுத்துட்டாங்க. இரண்டு பகடைகள்னால் மொத்த வாய்ப்புகள் எத்தனை இருக்கும்? மொத்த வாய்ப்புகளை நம்ம கீழே போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா? மொத்த வாய்ப்புகள் எத்தனை இருக்கும்? ஒரு பகடை உருட்டினா 6 வாய்ப்பு, இன்னொரு பகடையை உருட்டினா 6 வாய்ப்பு. அப்போ 6 × 6 36 வாய்ப்புகள் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா 36 வாய்ப்புகள். அப்போது நமக்கு முகமதிப்பு எண்கள் கூடுதல் வந்து 13ஐ விட குறைவாக, நமக்கு மேக்சிமமே 6 + 6 12ன்னு தான் கிடைக்கும். கூடுதல் வந்து 12ன்னு தான் கிடைக்கும். இவங்க 13 சொல்லியிருக்காங்க. அப்போ 13னா 13ஐ விட 1 விழலாம், 1 கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம், 3 கிடைக்கலாம், 4 கிடைக்கலாம், 12 வரையும் கிடைக்கலாம். அப்போது அவங்க சொல்கிற எல்லா நம்பருமே ஓகேங்களா? அப்போது மொத்த வாய்ப்புக்குமே இருக்குது. அப்போ மொத்த வாய்ப்புமேனா 36 சான்ஸும் மேலேயும் 36 சான்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏன்னா எதை ஆட் பண்ண எது உருட்டினாலும் அட் அ டைமில் ரெண்டு பகடையை ரெண்டாக உருட்டினாலும் இதை 1 விழுந்தா இதில் 2 விழுதுன்னு வச்சுக்கோங்க, கூட்டினா 3. இது 13 விட கம்மியாக இருக்கா? நமக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு 12. அப்போது 1லேருந்து 12 வரைக்கும் அவங்க சொல்கிறது எல்லாமே வரும். அப்போது 36 வாய்ப்புகளுமே இதில் இருக்குது. அப்போ இது கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 1. ஆன்சர் 1. புரியுதுன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரண்டு பகடைகள் ஒரு முறை ஒரு சேர உருட்டப்படுகின்றன. முக எண்கள் சமமாக இருக்க அல்லது முக எண்களின் கூடுதல் 4ஆக கிடைக்க நிகழ்தகவு காண்க. இரண்டு பகடைகள் நிகழ்தகவு அப்படின்னாவே இரண்டு பகடைகள்னால் எத்தனை மொத்த வாய்ப்புகளை வந்து கீழே போட்டுக்கோங்க. மொத்த வாய்ப்புகள் என்ன? ஒரு பகடை உருட்டுனா 6 வாய்ப்பு, இன்னொரு பகடை உருட்டுனா 6 வாய்ப்பு. அப்போ 6 × 6 36. கீழே நீங்கள் 36ன்னு போட்டாலும் ஓகே தான், 6 × 6ன்னு போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். மேலே வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதனோட வாய்ப்புகளை மேலே நம்ம கண்டுபிடிச்சி போட்டு கேன்சல் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ அது என்ன வாய்ப்புன்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? முக எண்கள் சமமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ரெண்டு பகடைகளும் ஒரே டைமில் உருட்டும் போது இதில் வந்து 1ஆக இருக்கலாம், அதுலேயும் 1ஆக இருக்கலாம். ஓகேங்களா? இன்னொன்று 2ஆக இருக்கலாம், அதுவும் 2ஆக இருக்கலாம். இன்னொன்று 3ஆக இருக்கலாம், அதுவும் 3ஆக இருக்கலாம். இன்னொன்று அது 4ஆக இருந்தால் அதுவும் 4ஆக இருக்கணும். நெக்ஸ்ட்டு இது 5ஆக இருந்தால் அதுவும் 5ஆக இருக்கணும். 6ஆக இருந்தால் 6ஆக இருக்கணும். ஏன்னா மேக்ஸிமமே 6 சைட் தானே இருக்குது. அப்போ மொத்தமே 6 வாய்ப்பு தான் சேமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எத்தனை? 1 2 3 4 5 6 வாய்ப்புகள். ஓகேங்களா? இது வந்து முகங்கள் சமமாக இருப்பதற்கான வாய்ப்பு 6 வாய்ப்பு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு. கூடுதல் 4னா இதை ரெண்டுத்தையும் கூட்டினா, இப்போ ரெண்டு பகடையும் ஒரே டைமில் உருட்டும் போது ரெண்டு பகடைக்கு மேலே ஒரு ஃபேஸ் தெரியும் பார்த்தீங்களா? அதில் கிடைக்கக்கூடிய எண்களை கூட்டினா நமக்கு 4ன்னு கிடைக்கணும். அது வந்து எத்தனை வாய்ப்புகள்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு பகடையும் ரெண்டாவது பகடையும் உருட்டுறோன்னு வைங்களேன். இது ரெண்டாவது பகடையில் உருட்டுறத பெரிய எண்ணாக எடுத்துக்கோங்க. மொதல் பகடையை உருட்டுற எண்ணெய் வந்து அதை விட சின்னதாக எடுத்துக்கோங்க. கூட்டினா 4 வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே 4 கொடுத்துருக்கிறதுனால மொதல் பகடையில் நான் 3ன்னு எடுத்துக்கிறேன். சாரி, ரெண்டாவது பகடையில் நான் பெரிய எண்ணாக 3ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டாவது பகடையில் 3ன்னு எடுத்துக்கிறேன். மொதல் பகடையில் 1ன்னு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 4ன்னு வருதா? அப்போது இதுதான் இதனுடைய ஃபஸ்ட்டு வாய்ப்பு. 4 கிடைக்கிறதுக்கான மொதல் வாய்ப்பு இதுதான். அடுத்து வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பரை ஒரு நம்பர் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது பகடையில் ஒரு நம்பர் டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. மேலே ஃபஸ்ட்டு இருக்கிறத இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டாவதாக இருக்கிறத டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ 1 கூட 1 ஆட் பண்ணி எழுதுனா 2ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? 3 கூட 1 மைனஸ் பண்ணி எழுதுனா 2ன்னு கிடைக்கும். அப்போது 4 கிடைக்கிறதுக்கான ரெண்டாவது வாய்ப்பு 2 2ன்னு விழுந்தால் 4 கிடைக்கும். அடுத்து அதே ஃபஸ்ட்டு பகடையில் 1 கூட்டிக்கோங்க, ரெண்டாவது பகடையில் 1 மைனஸ் பண்ணிக்கோங்க. இங்கே கூட்டினா என்ன வரும்? 3. 1 கூட்டினா 3ன்னு வரும். இங்கே 1 மைனஸ் பண்ணால் 1ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோம் இல்லையா 4 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான நேர ஆப்போசிட் கிடைச்சதுன்னா அவ்வளோதான், இதனோட வாய்ப்புகள் முடிஞ்சதுன்னு அர்த்தம். 4 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் முடிஞ்சது. இது வேறு எந்த நம்பர் விழுந்தாலும் 4 கிடைக்காது. ஓகேங்களா? அப்போது மொத்தம் 4 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எத்தனை இருக்குது? 3 இருக்குது. இது 1 2 3 இருக்குது. இங்கே பார்த்தீங்களா சேம் ஃபேஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 2, 2 இருக்குது. இங்கேயும் 2, 2ன்னு இருக்குது. அப்போ இந்த மாதிரி சேமாக 2 வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா ஒரு வாய்ப்பை கேன்சல் பண்ணிடணும், ஒரு வாய்ப்பை கேன்சல் பண்ணிடணும். வேறு வேறையாக இருந்தால் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். சேமாக இருக்கிறதுனால ஒன்று வச்சுக்கிட்டு ஒன்று கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எத்தனை வாய்ப்பு இருக்குது பாருங்கள். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் இதில் 1 2 3 4 5 6 வாய்ப்பு. 4 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 1 2. இதை கேன்சல் பண்ணிட்டோம், ஏன்னா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால 1 மட்டும் எடுத்துக்கிட்டோம். அப்போ நமக்கு எத்தனை கிடைக்கிது? இதில் 6 வாய்ப்பு, இது 7 8 வாய்ப்பு. கீழே வந்து 6 × 6 36 வாய்ப்பு, மேலே வந்து 8 வாய்ப்பு. அவங்க கேட்டதுக்கான வாய்ப்பு 8 வாய்ப்பு. இப்போ கேன்சல் பண்ணிக்கலாமா? இது ரெண்டால் கேன்சல் பண்ணால் 4, இது ரெண்டால் கேன்சல் பண்ணால் 3, இது ரெண்டால் கேன்சல் பண்ணால் 2, அகெயின் இது ரெண்டால் கேன்சல் பண்ணும்போது 3. அவ்வளோதான். இதுக்கு மேலே இது கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இது கீழே பெருக்குனா என்ன வரும்? 3 × 3 9. அப்போது 2/9 அப்படிங்கிறது தான் ஆன்சர். 2/9 எங்கே இருக்குது? Option A. அவ்வளோதான். இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸி. இவ்வளோ பெரிய சம் போட சான்ஸே இல்லை, நீங்கள் மைண்ட்லேயே போட்டுடலாம். ரொம்ப ஈஸி, ஃபார்முலாவே தேவையில்லை. நெக்ஸ்ட் பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டும் பொழுது முக எண்களின் கூடுதல் 7 அல்லது 11ஆக இருக்க நிகழ்தகவு. இரண்டு பகடைகள் ஒரு நிகழ்தகவு அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன பண்ணணும்? இரண்டு பகடைகள் ஒரு நிகழ்தகவு அப்படின்னு கொடுத்துட்டாவே நம்ம மொத்த வாய்ப்பை கீழே எழுதிக்கணும். மொத்த வாய்ப்பு எவ்வளோ? இரண்டு பகடைகள்னால் 6 × 6 36 வாய்ப்புகள் இல்லையா? இது 6 × 6ன்னு எழுதினாலும் ஓகே தான், 36ன்னு ஸ்ட்ரைட்டாக எழுதினாலும் ஓகே தான். அடுத்தது அவங்க மேலே சொல்கிற வாய்ப்புகளை மேலே எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு முக எண்களின் கூடுதல் 7ஆக இருக்கணும், இல்லைன்னா 11. ஃபஸ்ட்டு 7 ஃபைண்ட் அவுட் பண்ணலாமா? 7ஆக கிடைக்குது. ரெண்டு பகடைகளும் ஒரே டைமில் உருட்டும் போது, ரெண்டு பகடை உருட்டுறோம், ரெண்டு பகடையிலும் ஒரே டைமில் உருட்டும் போது ரெண்டு பகடையில் இருக்கிற எண்களும் கூட்டினா 7 வரணும். அப்போ 7 வரணும்னா இங்கே இது ரெண்டாவது பகடை, இது மொதல் பகடைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பகடையில் பெரிய எண்ணாக எடுத்துக்கோங்க. 7 வரணும் கூட்டினா. பெரிய எண்ணுனா இதில் மேக்ஸிமம் 6 தான் இருக்குது. அப்போ 6 எடுத்துக்கோங்க. இதில் 1 கூட்டினா 7ன்னு வரணும். ஓகேங்க, 7ன்னு வருது. ஓகேங்களா? அப்போது இதில் சின்ன எண்ணு, இதில் பெரிய எண்ணு. அப்போது 6 1ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய முதல் வாய்ப்பு, 7 கிடைக்கிறதுக்கான முதல் வாய்ப்பு. இது கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு பகடையில் 1 இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது பகடையில் 1 டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. பண்ணால் என்ன வரும்? 1 இன்க்ரீஸ் பண்ணால் 1 + 1 2ன்னு கிடைக்கும். இங்கே டிக்ரீஸ் பண்ணால் 5ன்னு கிடைக்கும். இதுதான் 7 கிடைக்கிறதுக்கான ரெண்டாவது வாய்ப்பு. அடுத்து இதில் 1 இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, இதில் 1 டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வரும்? 3, இங்கே 4. நெக்ஸ்ட்டு இதை 1 இன்க்ரீஸ் பண்ணால் 4, இதில் டிக்ரீஸ் பண்ணால் 3. ஓகேங்களா? இது வந்து எது வரையும் கண்டுபிடிக்கணும்னா, இங்கே 1, 6ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? 6, 1ன்னு வர வரைக்கும் நமக்கு 7ன்ற வாய்ப்பு இருக்குது. அப்போ அது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அகெயின் 4ல் 1 இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வரும்? 5ன்னு கிடைக்கும். இங்கே டிக்ரீஸ் பண்ணால் 2ன்னு கிடைக்கும். அகெயின் இங்கே 1 இன்க்ரீஸ் பண்ணால் 6ன்னு கிடைக்கும். இங்கே டிக்ரீஸ் பண்ணால் 1ன்னு கிடைக்கும். அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட் கிடைச்சிருக்கா. அப்போ இதுதான் இதனுடைய வாய்ப்பு. இதுக்கு மேலே இதனுடைய 7 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பகடையை உருட்டுறோம். இது ரெண்டாவது பகடையாக நினச்சிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு பகடை. ரெண்டாவது பகடையில் பெரிய நம்பராக எடுத்துக்கோங்க. கூட்டினா 7 வரணுன்றதுக்காக பெரிய நம்பர் நான் 6ஆக எடுத்துக்கிறேன். மொதல் பகடையில் சின்ன நம்பராக எடுத்துக்கோங்க. 6ன்னு எடுத்தாச்சு. அது கூட எது கூட்டினா 7 வரும், அதை எடுத்துக்கோங்க. 1ன்னு எடுத்துக்கலாம். அப்போ இதுதான் இதனுடைய முதல் வாய்ப்பு. அடுத்த நம்பரை கண்டுபிடிக்கணுன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற பகடையில் 1 இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இருக்கிற பகடையில் 1 டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணால் 2 வரும், டிக்ரீஸ் பண்ணால் 5 வரும். அதே மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வர்ற வரையும் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், இதனோட வாய்ப்புகள் முடிஞ்சது. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. புரியலன்னா திருப்பி திருப்பி பாருங்கள், புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போது அடுத்து 11 கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அதே மாதிரி தான் ரெண்டு பகடையை உருட்டுறோம். ரெண்டாவது பகடையில் பெரிய நம்பராக எடுத்துக்கிறோம். 11 விழுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இதில் 6 எடுத்துக்கிறேன். மொதல் பகடையில் 5 எடுத்துக்கிறேன். ஏன்னா 6 கூட 5 கூட்டினா தான் சின்ன நம்பர் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பகடையில் 6 கூட 5 கூட்டினா தான் நமக்கு 11ன்னு கிடைக்கும். இதை விட சின்னதாக எடுத்தால் 11 கிடைக்காது. அதனால் இங்கே 5 எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ 5 + 6 11. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு பகடையில் 1 இன்க்ரீஸ் பண்ணணும், ரெண்டாவது பகடையில் 1 டிக்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணி எழுதுனா 6ன்னு கிடைக்கும், இங்கே டிக்ரீஸ் பண்ணி எழுதுனா 5ன்னு கிடைக்கும். அப்போது இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கிடச்சிருந்தா இங்கே 5ன்னு இருக்குது, இப்போ 6ன்னு இருக்குது, இங்கே 6ன்னு இருக்குது, இங்கே 5ன்னு இருக்குது. அப்போ தான் இதனோட வாய்ப்புகள் முடிஞ்சதுன்னு அர்த்தம். 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மொத்தம் 2 தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்புகள்? 7 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எத்தனை இருக்குது? 7 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 1 2 3 4 5 6. 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 1 2. 6 + 2 8 வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? 8 வாய்ப்பு. இங்கே சேமாக இருந்தால் கேன்சல் பண்ணணும்னு சொன்னேன்ல, இதில் பாருங்கள் எதுவுமே சேமாக இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக தான் இருக்குது. அப்போ இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 7 8, மொத்தமாக 8 வாய்ப்புகள். 8 வாய்ப்புகள் வந்து மேலே போட்டுக்கோங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணால் 2ஆல் கேன்சல் பண்ணால் சேம் லாஸ்ட்டில் வந்துச்சு பார்த்தீங்களா, அதே ஆன்சர் தான் வரும். இங்கே 2ஆல் கேன்சல் பண்ணால் 4, அகெயின் இங்கே 2ஆல் கேன்சல் பண்ணால் 18, இங்கே 2ஆல் கேன்சல் பண்ணால் 2, இங்கே அகெயின் 9. அப்போது 2/9 தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இரண்டு பகடைகள் நிகழ்தகவு. இரண்டு பகடைகள் கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி சம்மில் முகங்கள் கூடுதல் வந்து 7ம் 11ம் இருப்பதற்கான நிகழ்தகவு கேட்டாங்க. இதில் இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. ஸோ இருப்பதற்கான நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இருப்பதற்கான நிகழ்தகவு நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா லாஸ்ட்டு சம்மில். என்ன கண்டுபிடிச்சோம்? ரெண்டு மொத்த வாய்ப்புகளின் எண்ணிக்கை கீழே போட்டுக்கணும். 6 × 6 36 வாய்ப்புகள். 7 கிடைப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? 2 பகடை உருட்டும் போது ரெண்டாவது பகடையில் பெரிய எண்ணு அப்போது 6, மொத பகடையில் சிறிய எண்ணு அப்போது 1. அடுத்த நம்பர் கண்டுபிடிக்கும் போது இது இன்க்ரீஸ் பண்ணணும், இதை டிக்ரீஸ் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா? இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வரும்? 2, இது 5, 3 4, 4 3, 5 2 6 1. இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வரும்போது இதை ஸ்டாப் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இதனோட வாய்ப்புகள் முடிஞ்சது. ஓகேங்களா? அடுத்து இது வந்து 7 கிடைப்பதற்கான நிகழ்தகவு. 11 கிடைப்பதற்கான நிகழ்தகவு 2 பகடைகளை உருட்டும் போது ரெண்டாவது பகடையை உருட்டும் போது அதில் பெரிய எண்ணை எடுத்துக்கோங்க 6. இதில் சின்ன எண்ணை எடுத்துக்கணும், இதை விட சின்ன எண்ணெய் 5. 6ஐயும் 5ஐயும் கூட்டினா தான் 11 கிடைக்கும் இல்லையா? அடுத்து வந்து இதை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், இதை டிக்ரீஸ் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணால் 6, இங்கே 5. ஸோ இதனோட நேர் ஆப்போசிட் கிடைச்சது. அப்போ 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 2 தான். ஸோ 7 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, 11 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவங்க கேட்குறது இது இல்லாமல் மற்றது கேட்குறாங்க. ஓகேங்களா?
ஸோ இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சலாம். அப்போது 1 2 3 4 5 6 7 8 வாய்ப்பு. 11 7 விழுறதுக்கான வாய்ப்பு 8 வாய்ப்பு. மொத்த வாய்ப்பு 36. இப்போ 36இல் இது மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதை தவிர வேறு எல்லாம் விழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 8 மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 28ன்னு கிடைக்கும். அப்போ மொத்த வாய்ப்பு அவங்க கேட்க 7 11 விழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு வந்து 28. இப்போது 28 வாய்ப்பு இருக்குது, 7 11 விழாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கோங்க. கேன்சல் பண்ணால் 2ஆல் கேன்சல் பண்ணால் 14, இங்கே 18. அகைன் 2ஆல் கேன்சல் பண்ணும்போது 7, இங்கே 9. ரொம்ப சிம்பிள் இல்லையா? 7/9 ஆன்சர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.